கூச்சப்படக்கூடாது, சொல்லுங்க. சொல்லுடாமா,
நல்லாவே எழுதல. கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. நல்லா எழுதிருக்கேன்க்கா.
சொல்லுடாமா.
நல்லா தான் எழுதணும். எங்களுக்கு பொறியியல் எக்ஸாம் வந்து ஈஸியா கேட்டாங்க கொஸ்டின் எல்லாமே நாங்க அட்டன் பண்ணோம்.
அப்படியாடாமா?
ஆ,
சரிடாமா, thanks.
Three mark மட்டும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
சரிடா, ஈஸியா தான் வந்தது.
ஈஸியா தான் இருந்தது.
எதனா கஷ்டமா இருந்ததாடாமா?
இல்ல, ஈஸியா தான் இருந்தது. ரொம்ப ஈஸியா.
ஈஸியா தான் இருந்தது. எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
நல்லா தான் இருந்தது.
நல்லா தான் எழுதுனீங்க.
கொஸ்டின் எல்லாமே வேற லெவலா வந்திருக்குக்கா.
அப்படியா?
கொஸ்டின் ஈஸியா இருந்துச்சுக்கா.
சொல்லுங்கடாமா.
ஈஸியா டஃபா இருந்துச்சு.
ஈஸியா இருந்ததா? எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்க?
நல்லா இருந்துச்சு.
டஃப்பா இருந்துச்சு. நீடாமா?
டஃபா தான் இருந்துச்சு.
நீடா?
நல்லா தான் கொஸ்டின் டஃபா தான்.
ஆ, எக்ஸாம் எப்படிடாமா எழுதிருக்கீங்க?
டஃபா இருந்துச்சுக்கா.
டஃப்பா இருந்துச்சு. ம்,
டஃபா தான் இருந்துச்சு.
டஃப்பா தான் இருந்துச்சு. எப்படி இருந்தீங்க?
எக்ஸாம் நல்லா தான் எழுதணும்.
ஆ, சரிடாமா, சரிடா.
ஈஸியா தான் கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க எல்லாமே.
சொல்லிட்டாமா.
ரொம்ப டஃபா இருந்துச்சு.
டஃப்பா இருந்தது. டேய் சொல்லிட்டாமா.
ரொம்ப டஃபா தான் இருந்துச்சு.
ம்,
டஃபா இருந்தது கொஸ்டின்.
சரி.
ஆ, நல்லா தான் எழுதணும்.
ம்
நல்லா தான் எழுதணும். Three mark tough. நல்லாவே
ம் சொல்லிட்டம்மா.
டஃப் தான்.
டஃப் தான்.
கொஞ்சம் மீடியம். எக்ஸாம்லாம் நல்லா தான் எழுதணும். பார்த்து எழுத உள்ள வந்தவங்க.
ஓ சரி சரி, நாளைக்கு விடுவாங்க, விடுங்க. எப்படிம்மா எழுதுனீங்க?
நல்லா தான் எழுதணும்.
எக்ஸாம் எப்படிடாம்மா எழுதுனீங்க?
நல்லா தான் எழுதணும்.
நல்லா எழுதுனீங்களா? ஈஸியா வந்ததா? சரி. எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க? நல்லா எழுதிருக்கீங்க. எப்படிம்மா எழுதிருக்கீங்க?
ம், எழுதிருக்கோம்.
எழுதிருக்கீங்க. எப்படிம்மா எழுதிருக்கீங்க? எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்க?
அதால அப்படியே
எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்க சொல்லுங்க.
நல்லா தான் எழுதிருக்கோம்.
கருத்து ஈஸியா கஷ்டமா?
ஈஸியாவும் வந்துச்சு, கஷ்டமாவும் வந்துச்சு.
ஓ தம்பி, எக்ஸாம் எப்படிம்மா எழுதுனீங்க?
கண்டம் தான் நாங்க எடுப்போமே கண்டிப்பா.
அப்படியா? சூப்பர். எழுதுனீங்க? நல்லா எழுதுனீங்களா? சரி, ஈஸியா இருந்ததா?
நல்லா தான் எழுதணும். நல்லா தான் எழுதணும்.
நல்லா எழுதுனீங்களா? வேற ஏதாவது சொல்றீங்களா?
நல்லா தான் எழுதணும். நல்லா தான் எழுதணும்.
ஈஸியா இருந்ததா?
ஈஸியா தான் இருந்துச்சு.
ரொம்ப ஈஸியா? எல்லாம் படிச்சு எப்படிம்மா எழுதுனீங்க?
ரொம்ப ஈஸியா தான். நல்லா தான் எழுதணும்.
எக்ஸாம் எப்படிடா எழுதுனீங்க?
ஏதோ எழுதிருக்கோம்க்கா.
எதை எழுதிருக்கீங்க? கஷ்டமா? கஷ்டமா?
ஆமாக்கா.
பிசிக்ஸா?
நல்லா தான் எழுதணும்.
சரிடாமா.
கொஸ்டின் ரொம்ப டஃபா இருந்துச்சு.
டஃப்பா? என்னடா எப்படி சொல்ற? எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்க?
ஈஸியா தான் எழுதிருக்கோம். டஃபா இருந்ததுக்கா. சூப்பரா இருந்ததுக்கா.
எக்ஸாம் எப்படிம்மா எழுதுனீங்க?
நல்லா தான் எழுதணும். நல்லா தான் எழுதணும்.
ஈஸியா இருந்ததா?
தரமா எழுதிக்கிறேன்க்கா. சூப்பரா எழுதிக்கிறோம்.
சொல்லுங்கடாமா, கருத்து சொல்லிட்டு போங்க.
நாங்க நல்லாவே இல்ல.
நல்லாவே எழுதல. ஆ, வேற வேற எதனா?
ஆ, பரவாயில்லக்கா.
சரிடாமா, வேற?
சூப்பரா எழுதிக்கிறோம்.
Super super. ஆ சரிடா,
நல்லா தான் எழுதணும். நல்லா தான் எழுதி. நல்லா எழுதணும்.
நல்லா எழுதுனீங்களா? டஃப் தான். ஆ, எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
மட்டும் கேவலமா எழுதிருக்கோம். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு கொஸ்டின் பேப்பர்.
என்னடாம்மா ரொம்ப கஷ்டமா இருந்ததாடா?
ஏதோ எழுதிக்கிறோம்.
ஆ
பரவாயில்ல.
ம்
சூப்பரா தான் எழுதிருக்கோம். நல்லா தான் எழுதணும்.
சரிடா, நல்லா எழுதிருக்கேன்.
நல்லா எழுதிருக்கேன். த்ரீ மார்க் தான் கஷ்டமா இருந்துச்சு.
பிசிக்ஸ் தானே?
ஆமா.
சரிடாம்மா. எக்ஸாம் எப்படிடாம்மா எழுதிருக்கீங்க?
நல்லா தான் வேற லெவல் எழுதிருக்கீங்க. நல்லா தான் எழுதணும். நல்லா எழுதுறோம்.